கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறவர், உன் கூட இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இன்றைய தினம் பாதுகாப்பின் தேவ வல்லமையை பற்றி பார்க்கப் போகிறோம். பாதுகாப்பின் வல்லமை என்றால் தேவனின் வல்லமையினால் நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளிலும் மற்றும் தீங்குகள், எதிர்பாராத விபத்துகளிலிருந்து பாதுகாப்பதாகும். இந்த தேவ வல்லமையானது ஒருவரின் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள், சோதனைகள், உபத்திரவங்களை எதிர்கொள்ள தைரியத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. வேதாகமத்தில் தேவன் தம்மை நம்புகிறவர்களை பாதுகாப்பதாக பல வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் சமாதானம் கிடைக்கிறது. ஜெபத்தினாலும் வேத வசனங்களை ஆராய்ந்து தியானிக்கும் போதும் நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கிறது. அந்த நம்பிக்கையின் மூலம் நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. உதாரணமாக சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னை முழுவதும் பார்த்தோமானால் கர்த்தரின் பாதுகாப்பை பற்றி மிக அழகாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தமது மேய்ப்பராய் இருந்து பாதுகாப்பதாக சங்கீதம் இருபத்தி மூன்றில் எழுதப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் மோசேயின் தலைமையில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தபோது கடல் இரண்டாக பிளந்து வழிவிட்டதும், பாலைவனங்களில் உணவு மற்றும் தண்ணீர் கிடைத்தது போன்ற நிகழ்வுகளால் தேவ வல்லமையில் கிடைத்த பாதுகாப்பதாகும். புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, அவருடைய அற்புதங்கள், அவருடைய சிலுவை மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் போன்றவை தேவ வல்லமையினால் கிடைத்த பாதுகாப்பு. பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாக்கிறார். அன்று யோபுவை சுற்றிலும் இருந்த வேலியை தாண்டி சாத்தானால் யோபுவை தொட முடியவில்லை. அவர் கர்த்தரிடத்தில் உத்தரவு கேட்டான். கர்த்தரும் அனுமதித்தார். ஆனால் யோபுவோ எதிலும் பாவம் செய்யவில்லை. கர்த்தர் நம்மையும் சூழ எழுப்பி உள்ள மதிலானது நாம் அவருக்குள் உண்மையாயிருக்கும் வரைக்கும் ஸ்திரமாகவே இருக்கும். அந்த மதிலுக்குள் நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் பாபிலோன் பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகா நேபுகாத் நேச்சார் மூலம் சிறைபிடிக்கப்பட்டார்கள். ராஜாவால் ஏற்படுத்தப்பட்ட சிலையை வணங்காததினால் ஏழு மடங்கு ஏழு மடங்கு அதிகமான சூடாக்கப்பட்ட அக்கினி ஜுவாலைக்குள் போடப்பட்டார்கள். தேவன் அவர்கள் மத்தியில் உலாவியதை ராஜா கண்டார். தேவன் மீது உறுதியான நம்பிக்கை வைத்திருந்ததினால் தேவன் அவர்களை பாதுகாத்தார். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளில் நாமும் எதிர்கொள்ள நேரிடும்போது தேவனை பற்றி உத்தம இருதயத்தோடு இருந்தால் நிச்சயம் தேவன் நம்மையும் பாதுகாப்பார். இதோ, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை என்ற வசனத்தின்படி நம்மையும் நம்முடைய சூழ்நிலைகளின் நடுவிலே பாதுகாக்கும் தேவன் உண்டு என்பதை நாம் அறிந்து அவரை மகிமைப்படுத்துவோம். தேவனுடைய தெய்வீக பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் பயப்படவும் கலங்கவும் தேவையில்லை. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாக எந்த சத்துருவும் எழும்பி வந்து நம்மோடு யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியாது. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தரே நமக்கு பாதுகாப்பு, அவரே நமக்கு அடைக்கலம். ஆமேன்.